பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் தான் அப்படின்னு சொன்னது பல ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாலும் சில ரசிகர்கள் இது ரொம்ப அன்ஃபேரான ஒரு டெசிஷன், சௌந்தர்யா தான் உண்மையான டைட்டில் வின்னர், வழக்கம் போல இந்த தடவையும் ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே மோசமா பேசிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி முதன் முறையா நடிகை சௌந்தர்யா அவர்களே ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட வாய்ப்பு என்னோட பல வருஷ கனவு, கிட்டத்தட்ட இந்த வாய்ப்புக்காக என்னோட பல வருஷத்தை இதுக்காக கொடுத்திருக்கேன். அது இந்த சீசன்ல தான் எனக்கு கைக்கு வந்திருக்கு. இந்த வாய்ப்பை என்னால எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ விஷயங்களையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ணிட்டேன். ஆனா எனக்கு கிடைச்ச பேரு எதுவுமே பண்ணாம ஈஸியா ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டான் அப்படின்றதும் மட்டும்தான். அதையும் தாண்டி நான் இவ்வளோ தூரம் வந்ததையே மிகப்பெரிய வெற்றியா மட்டும் தான் பாக்குறேன். அதே சமயத்துல முத்துக்குமரன் டைட்டில் வின் பண்ணதுல எனக்கு ஹாப்பி தான். சில பேர் எனக்கு தான் அதிகமான ஓட்ஸ் வந்துச்சு, கடைசி நேரத்துல ரிசல்ட்டை மாத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வரீங்க. இத நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. என்ன நடக்கும்னு இருக்குமோ அதுதான் நடக்கும். எனக்கு உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை மிகப்பெரிய வெற்றியா தான் பாக்குறேன். அந்த அளவுக்கு நீங்க எனக்கு சப்போர்ட் பண்றீங்க, ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. கூடிய சீக்கிரமே என்னோட ஃபேன்ஸை நேர்ல மீட் பண்றேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா கண் கலங்கி சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சௌந்தர்யா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் முத்துக்குமரன் டைட்டில் வினரா வந்ததை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.